இருநூறு ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருந்த தாஜ்மஹாலின் ஒரு தளவறை கதவை விஞ்ஞானிகள் திறந்தபோது என்ன நடந்தது? அதை பார்த்து உங்கள் ரோமங்கள் குத்து நிற்கும். நீங்கள் சனாதனி என்பதில் பெருமைப்படுவீர்கள். இன்றைய இந்த சம்பவம் ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுபவர்களின் வாயை அடைத்துவிடும். இன்று நாம் பேசப்போவது நாசாவின் விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருந்த தளவறையை திறந்தபோது அவர்களுடன் நடந்தது அனைவரையும் அதிர்ச்சியடையச் செய்தது. ஆராய்ச்சியாளர் அருண் சிங் கண்டறிந்த ஆதாரங்கள் முழு உண்மையை நம்முன் வைக்கின்றன. கேள்வி எழுகிறது, தாஜ்மஹால் இடத்தில் முன்பு பகவான் சிவனின் கோயில் இருந்ததா? உண்மையில் சிவன் கோயிலை இடித்து தாஜ்மஹாலை கட்டினார்களா? இல்லையென்றால் கடந்த நூறு ஆண்டுகளாக தாஜ்மஹாலின் அறைகள் ஏன் பூட்டப்பட்டிருக்கின்றன? அந்த அறைகளில் சனாதன தர்மத்துடன் தொடர்புடைய ஆதாரங்கள் மறைக்கப்பட்டுள்ளனவா? அல்லது வேறு ஏதேனும் புதையல்? இன்று இந்த ரகசியங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோவிற்குள் போவதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறமா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாயா என்று எழுதுங்கள். இன்றைய சம்பவம் ஒரு புத்தகத்திலிருந்து தொடங்கியது. அதன் பெயர் the complete Taj Mahal. அந்த புத்தகத்தில் இருபத்தி இரண்டு அறைகள் பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளது. கூறப்படுவது, தாஜ்மஹால் இடத்தில் முன்பு பகவான் சிவனின் பழங்கால கோயில் இருந்தது. அதை ஷாஜஹான் இடித்து தாஜ்மஹாலை கட்டினார். ஆராய்ச்சியாளர் அருண் சிங் அந்த புத்தகத்தை படித்தபோது இதை பற்றி அறிய விரும்பினார். அவர் மகாதேவின் உண்மையான பக்தர், அறிவியலையும் நம்புபவர். அதன்பின் அருண் சிங் இலாகூர் மீர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். தாஜ்மஹாலின் அந்த இருபத்தி இரண்டு ரகசிய அறைகளை திறக்க வேண்டும், உள்ளே உள்ள ரகசியங்களை அறிய வேண்டும் என்றார். ஏனெனில் அந்த பூட்டுகள் திறக்கப்படும்போதுதான் அதிர்ச்சியூட்டும் ஆதாரங்கள் வெளியாகும். கடந்த நூறு ஆண்டுகளாக ஏன் அந்த இருபத்தி இரண்டு அறைகள் பூட்டப்பட்டுள்ளன? தாஜ்மஹாலை நுணுக்கமாக ஆராய்ந்த அருண் சிங் சுவர்களில் ஹிந்து மதத்துடன் தொடர்புடைய பல சின்னங்கள் இருப்பதைக் கண்டார். சில சுவர்களில் கமலமலர் செதுக்கப்பட்டுள்ளது. இது இஸ்லாமிய மதத்துடன் தொடர்பில்லை. மேலும் சிவப்பு கல்லில் பாம்பு வடிவங்கள் உள்ளன. பாம்புக்கு இஸ்லாமில் எந்த தொடர்பும் இல்லை. இதனால் பெரிய வாய்ப்பு, தாஜ்மஹால் உண்மையில் காதலின் சின்னமல்ல, மகாதேவின் சிவன் கோயில். ஆனால் அந்த இருபத்தி இரண்டு பூட்டப்பட்ட அறைகளின் ரகசியம் என்ன? அதை திறக்க இலாகூர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கிடையே ஹிந்து மகாசபை மகிழ்ச்சி தெரிவித்தது, இனிப்புகள் வழங்கியது. ஏனெனில் அவர்கள் எப்போதும் தாஜ்மஹாலை தேஜோ மஹாலயா என்று கூறி வந்தனர். அவர்களின் தலைவர்கள் கூறினர், இது எங்கள் வெற்றியின் முதல் அடி, உண்மை தெரியும் வரை போராட்டம் தொடரும். நண்பர்களே, உண்மை ஒரு ஸ்பிரிங் போன்றது. எவ்வளவு அழுத்தினாலும் அவ்வளவு வேகமாக துள்ளி வெளியே வரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கார்த்திக் ராவ் என்ற இளைஞன் மிகுந்த உற்சாகத்துடன் தாஜ்மஹால் பார்க்க வந்தான். அங்கு கண்ட காட்சியால் ஆச்சரியமடைந்தான். தாஜ்மஹால் உண்மையில் அழகானது, கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. பளிங்கு கல்லால் செய்யப்பட்டது, ஒளிர்ந்து கொண்டிருந்தது. சுவர்களை கவனமாக பார்த்தபோது ஹிந்து சின்னங்கள் தெரிந்தன. இது முஸ்லிம் கட்டிடமென்றால் ஹிந்து சின்னங்கள் ஏன் என்ற கேள்வி எழுந்தது. அவன் அறிவியல் படித்து வந்தான். தாஜ்மஹாலின் உண்மையை அறிய ஆராய்ச்சி செய்தான். சிறிது நேரத்தில் ஒரு விபத்து நடந்தது. போலீஸ் அங்கு கவனம் செலுத்தியது. அப்போது கார்த்திக் தாஜ்மஹாலின் கீழ்ப்பகுதிக்குச் சென்றான். அங்கு இருபத்தி இரண்டு அறைகள் ஒரே இடத்தில் தெரிந்தன. ஆனால் அனைத்து அறைகளிலும் தாளம். தாஜ்மஹால் முழுவதும் திறந்திருக்கும், ஆனால் இந்த இருபத்தி இரண்டு அறைகளில் மட்டும் தாளம் ஏன் என்று நினைத்தான். அவன் ஒரு அறையின் தாளத்தை உடைத்து சுமார் எண்பத்தி எட்டு ஆண்டுகளுக்குப் பின் திறந்தான். உள்ளே கண்ட காட்சி அதிர்ச்சி தருவதாக இருந்தது. ஹிந்து மதத்தின் பல உடைந்த சிலைகள். அறையின் அமைப்பு ஹிந்து கோயில் போலவே இருந்தது. கோயிலை இடித்து தாஜ்மஹால் கட்டப்பட்டது போல் தோன்றியது. ஆனால் கார்த்திக் பயந்து போனான். போலீஸ் வழக்கு வருமோ என்று அஞ்சி கதவை மூடி தாழத்தை மீண்டும் போட்டு வெளியே வந்தான். ஆனால் அவன் உண்மையை கண்ணால் பார்த்துவிட்டான். ஒரு அறையில் ஹிந்து ஆதாரங்கள் இருந்தால் மீதமுள்ள இருபத்தி ஓரு அறைகளில் என்ன இருக்கும்? பின்னர் அவன் ஒரு செய்தியை படித்தான். அருண் சிங் இருபத்தி இரண்டு அறைகளை திறக்க மனு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. ஆனால் பகவான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினார். கார்த்திக் படிக்கும் கல்லூரியில் அருண் சிங் பேராசிரியராக சேர்ந்தார். கார்த்திக் அனைத்தையும் சொன்னபோது அவரது சந்தேகம் உறுதியானது. மீண்டும் மனு தாக்கல் செய்தார். பி என் ஓக் புத்தகத்தின்படி தாஜ்மஹால் தேஜோ மஹாலயா சிவன் கோயில். ராஜபுத் மக்கள் வழிபட்டனர். ஷாஜஹான் அதை இடித்து மக்பரா கட்டினார், ஞானவாபி போல. பி என் ஓக் கூறியது, ஹிந்து அலங்காரங்கள், சின்னங்கள் உள்ளன. இருபத்தி இரண்டு அறைகளில் சிவலிங்கம் மறைக்கப்பட்டுள்ளது. தாஜ் மஹால் இரண்டும் சமஸ்கிருத வார்த்தைகள். முஸ்லிம் கட்டிடங்களில் மஹால் வராது. ஜாலிகளில் ஆயிரத்தி எட்டு கலசங்கள். நூற்றி எட்டு எண் ஹிந்து புனிதம். தெற்கில் பழங்கால கோஷாலா, முஸ்லிம் கப்ரில் கோஷாலா இருக்க முடியாது. இந்த ஆதாரங்கள் தாஜ்மஹால் தேஜோ மஹாலயா மகாதேவ் கோயில் என்பதை நிரூபிக்கின்றன. அந்த இருபத்தி இரண்டு அறைகள் திறக்கப்பட்டால் சிவலிங்கம், இந்து ஆதாரங்கள் கிடைக்கும். இப்போது அருண் சிங் வாதங்கள் வலுவானவை. இருபத்தி இரண்டு அறைகள் திறக்கும் சர்ச்சை இன்னும் நடக்கிறது. மகாதேவின் அருளால் உண்மை விரைவில் வெளியாகும் என்று நம்புகிறோம். நண்பர்களே, தாஜ்மஹால் பற்றிய இந்த மர்மங்கள் பல ஆண்டுகளாக விவாதத்திற்கும் சர்ச்சைக்கும் காரணமாக இருந்து வருகின்றன. சிலர் இது மகாதேவின் தேஜோ மஹாலயா கோயில் என்று நம்புகிறார்கள். மற்றவர்கள் இது ஷாஜஹான் தனது மனைவி மும்தாஜ் மஹாலுக்காக கட்டிய காதலின் சின்னம் என்று கூறுகின்றனர். ஆனால் வரலாறு மற்றும் தொல்லியல் துறையின் அதிகாரப்பூர்வ பதிவுகள் என்ன சொல்கின்றன?
இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை மற்றும் பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் கூறுவது, தாஜ்மஹால் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று வரை முகல் பேரரசர் ஷாஜஹான் கட்டிய மக்பரா. அடித்தளத்தில் உள்ள இருபத்தி இரண்டு அறைகள் ரகசிய அறைகள் அல்ல, பராமரிப்பு மற்றும் கட்டிட ஆதரவு பகுதிகள். அங்கு ஹிந்து சிலைகள் அல்லது சிவலிங்கம் உள்ளதாக எந்த அதிகாரப்பூர்வ ஆதாரமும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருபத்தி இரண்டு அறைகளை திறக்கக் கோரிய மனுவையும் உயர் நீதிமன்றம் நிராகரித்தது. நீதிமன்றம் கூறியது, வரலாறு ஆராய்ச்சி செய்யும் இடம் நீதிமன்றம் அல்ல, அது அகாடமிக் ஆய்வுகளின் பொருள். இதனால் ஒரு விஷயம் தெளிவாகிறது. தாஜ்மஹால் குறித்து பல கதைகள், கோட்பாடுகள், நம்பிக்கைகள் உள்ளன. ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட வரலாற்று ஆதாரங்கள் மிகவும் முக்கியம். உண்மை என்ன என்பதை அறிய நாம் எப்போதும் ஆதாரங்களை பார்த்து, பல தரப்பினரின் கருத்துகளையும் புரிந்து கொண்டு, பின்னர் நமது கருத்தை உருவாக்க வேண்டும். இருந்தபோதிலும் ஒரு விஷயம் மறுக்க முடியாது. தாஜ்மஹால் மனித கலைநயத்தின் அற்புதம். அது காதலின் சின்னமாக இருந்தாலும், கட்டடக்கலையின் அதிசயமாக இருந்தாலும், உலகம் முழுவதும் மக்களை ஆச்சரியப்படுத்தும் பாரம்பரியச் சின்னம். உங்கள் கருத்து என்ன? தாஜ்மஹால் ஒரு மர்மமா அல்லது வரலாறு ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டதா? கமெண்டில் உங்கள் கருத்தை பகிருங்கள். நாகரீகமாக விவாதிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற மர்மம், வரலாறு மற்றும் உண்மை சம்பவ வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்களுடன் இருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து என்ன வீடியோ போடணும், எந்த புராண கதையை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.